ஏன் மேனேஜருக்கு பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ்க்கு ஸ்டெனோ பெண்ணு வச்சாங்க தெரியுமா? பெல் அழுத்தினோடனே பேடு, பென்சில், ரப்பர் எல்லாம் எடுத்துன்னு வருவாங்க. எஸ்ஸோ அப்படின்னு வேலை ஆரம்பிப்பாங்க. ஆம்பளை வைக்க முடியாது, வெறும்னே வருவான். நோட்ஸ் எடுத்துக்கோ, நோட்ஸா அப்படின்ட்டு அவர் டேபிளில் இருக்கிற பேனாவே எடுப்பான். சொல்லு சார், சொல்லு சார் அப்படின்வான். அதனால தான் எடுக்கிறது இல்லை. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, பெண்கள் உண்மையிலேயே வேலையை மிக தெளிவாக செய்வார்கள், ஒரு திருத்தமாக செய்வாங்க. இன்னொன்று, வேலைக்கு போகிற பெண்களை நீங்கள் வெறும் வேலைக்கு போகிற பெண்கள், அவர்களை மாதிரி வீட்டை பார்த்துக்கிற பெண்கள் யாருமே கிடையாது. சார், என் டைப்பிஸ்ட்டுக்குங்க 3 மணி ஆச்சு வச்சுங்க, மத்தியானம் சாமி வரும், துத்து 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 துத்துன்னு எனக்கே தெரியும். என்னம்மா? இல்லை சார், பையன் யூகேஜி வேன் வந்துதா வீட்டில் சேர்ந்ததா அந்த டென்ஷன் சார், ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேது, பக்கத்து வீட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆக வேலைக்கு வந்தாலும் தன் கவனத்தை பாதி வீட்டில் வைத்திருப்பார்கள். நம்மாலே வீட்டில் இருந்தால் கூட ஆஃபீஸ் ஞாபகம் தான். ஸ்டெனோ 2 நாளாக வரலையே, என்ன ஆச்சு? அந்த புருஷன் முட்டுட்டானா? ஏதோ ஒரு முடிவு தெரிஞ்சால் இவன் ரெடி ஆகலான்னு, உடலையா ஒரே பிரச்சனையாக இருக்குதே. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஆண்கள் இருக்கிற வித்தியாசம் சார். ஆண்கள் ஓடுகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள், உண்மைதான். ஆனால் பெண்கள் ஓடுவதும் வெற்றி பெறுவதும் எதனாலன்னு அவங்களுக்கே தெரியாது. பெண்கள் எல்லாமே பந்தய குதிரைகள் போல. இந்த ரேஸில் குதிரை ஓடுங்க, ஏன் ஓடுறனே தெரியாது. ஜாக்கி உன்னா அவனுக்குன்னு ஒரு பரிபாஷை இருக்கும், ஓடும். ஃபஸ்ட்டு வந்தால் 10 லட்ச ரூபா வரும், 1 கோடி ரூபா வரும், குதிரைக்கு தெரியாது, ஓடும். 10,000 பேர் இருந்து கமான் கமான்னுவான், நம்மளை தான் சொல்கிறானுங்கன்னு தெரியாது, ஓடும். ஃபஸ்ட்டு வந்துடும், மூச்சு இறைக்கும். ஆனால் கப்பு ஓனர் வாங்குவான், பணத்தை ஓனர் வாங்குவான். அந்த மேலே கட்டின காசை கட்டினவன் வாங்கின்னு போயிடுவான். அடுத்த நாள் பேப்பரில் இது ஃபோட்டோ வந்தது கூட அதுக்கு தெரியாது. பெண்கள் வேலைக்கு போவதும் பந்தய குதிரைகள் போலத்தான், அவர்களுக்காக ஒன்றுமே கிடையாது. தன்னை சார்ந்தவர்களுக்கும் தன் கணவனை சார்ந்தவர்களுக்கும் மட்டுமே உழைக்கிற ஒரே பிறப்பு பெண் பிறப்பு தான். ஒரு புது கவிஞன் எழுதுனான், இக்கரைக்கும் அக்கறைக்கும் பரிசல் ஓட்டி பரிசல் ஓட்டி எக்கரை என்கரை என்பதே மறக்கும், இடையில் ஓடும் நதி மெல்ல சிரிக்கும் என்று எழுதினான். எது என்கரனே தெரியாமல் இருக்கு. எப்பவுமேங்க பொறுமை கூட பாருங்களேன், பெண்கள் உண்மையிலேயே உச்சகட்டம். ஆண்களுக்கு அப்படி கிடையாது. ஒய்ஃப் இல்லாத நேரத்தில் லுங்கி அழுத்தானா சார், எட்டு கூட போட மாட்டான். அது ரவுண்டாக இருக்குல்ல, அதுலேருந்து அப்படியே வெளில வந்துடுவான். ஆஃபீஸுக்கு போயிட்டு திரும்பி வந்து அதே லுங்கி தானே, ஆஃபீஸுக்கு போயிட்டு திரும்பி வந்து திருப்பி அந்த ரவுண்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே ஏற்றுவோம்.
ஏன்னா வீட்டில் இருந்தால் எடுத்த இடத்துல வைங்க, எடுத்து, அது ஒரு பெரிய வார்த்தை, எனக்கு கூட பிடிக்காத வார்த்தை அது. எதுக்கு எடுத்தாலும் எடுத்த இடத்துல திருப்பி வைங்க, எடுத்த இடத்துல. ஒய்ஃபு என்னத்தை இப்போ எனக்கெல்லாம் அண்ணனுக்கு தெரியும், நமக்கு குறிப்பு எடுக்கணும்னு வச்சுக்கலாம். ஒரே புக்கு பார்த்து குறிப்பு எடுக்க முடியாதுங்க. ஏதோ ஒன்று படிக்கிறோம், அது சார்ந்து ஒன்று படிக்கணும், வேற ஒரு புக்கை எடுப்போம். வேற ஒரு புக்கை எடுக்கும்போது இதை வச்சுட்டு எடுப்போம், அதையும் எடுப்போம். ஒன்று ஒன்றா படிக்கக்கூடாதா? யார்? என் ஒய்ஃபு. ஏன்னா கட்சி அவ தான் எடுத்து வைக்கணும். எடுத்த இடத்துல வைங்க, எடுத்த இடத்துல வைங்கன்னு ரொம்ப வெறுத்த. ஒரு நாள் திருப்பி அடித்தேன். உன்னை கூட தான் 20 வருஷத்துக்கு முன்னால் பெரம்பூர்லேருந்து எடுத்துன்னு வந்தேன், வச்சிடவா திருப்பின்னு. அன்னிலேருந்து அது சொல்கிறதில்ல. இல்லை, என்னவா இருந்தாலும் சார் ரொம்ப கஷ்டம் கொடுக்கக்கூடாது. உண்மையிலேயே உயர்த்தி இருக்கிறோம் பெண்களை. இன்றைக்கி பெண்களை எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறோம் என்பதை உங்களுக்கே தெரியும். எல்லாவற்றிலும் அவருக்கு முதன்மை தருகிறோம். ஒரு காலத்தில் பெண்களுக்குன்னு எந்த சொத்தும் இல்லை, ஆனால் இப்போ நிறைய மாறிடுச்சு. அப்பாவுக்கு சொத்து இருந்தால் பெண்களுக்கும் உண்டுன்னு வந்துடுச்சு. ஆனால் இதில் என்னன்னா, இந்த பெண்கள் ரொம்ப உஷார். அப்பாவுக்கு சொத்து இருந்தால் கல்யாணம் ஆனால் கூட வந்து கேட்குதுங்க, என் பங்கை கொடுத்துருன்னு. அப்பா கடன் வச்சுட்டு போனால் யாரும் வரமாட்டாங்க. இப்போ எங்கள் அப்பா இறக்கும் போதுங்க, எனக்குன்னு அவர் விட்டு வச்சது கல்யாணம் ஆகாத 2 தங்கச்சின்னு வச்சுங்களேன், ஒரு 2 லட்ச ரூபா கடன். யாரை வந்து நான் தரவா கேட்க மாட்டாங்க. இப்போ கூட பாருங்கள், கவர்மெண்ட்டை இலவச பயணம், காசே கிடையாது, ஃப்ரீ. ஏறி உட்காந்து எங்கே போகிறேன்னு கூட கேட்க முடியாது. டிக்கெட்டை கொடுத்துட்டா அவங்க எங்கே வேணுமோ இறங்கிக்குவாங்க. நம்ம டிக்கெட் கொடுத்துட்டு போகணும். அது கூட பரவாயில்லைங்க. பஸ்ஸு ரிப்பேர் ஆகி நிற்கிது, டிக்கெட் ஆகாது, இதுங்களாம் உள்ளே உட்காந்துக்குது. டிக்கெட் வாங்கின நான்லாம் இறங்கி தள்ளி நிற்கிறேன். பெண்களுக்கு உண்மையிலேயே ஒரு உயர்வு உண்டு. அதுவும் நம்ம வன்கொடுமை பெண் இன்றைக்கு இருக்கிற நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த மீ டூன்னு வந்தது இல்லை, அது பெண்களுக்கான உயர்வு. நான்லாம் பயந்துட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தரோட ஸ்டேட்மெண்ட் அந்த மாதிரி இருந்தது. 6 வருஷத்துக்கு முன்னாடி அவர் கையை பிடிச்சி இழுத்தார். 15 வருஷத்துக்கு முன்னால் என்னை கிண்டலினார். நான் எல்கேஜி படித்தேன் அப்பொழுது. எனக்கு என்னென்னா, போன ஜென்மத்தில் என்னை கையை பிடிச்சி இழுத்தால் யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருவார். இப்போ வேறு கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே அரெஸ்ட் வேறு பண்ணாங்க. நான் என் ஆஃபீஸில் லேடிஸ் கூட பேசுறதே நிறுத்திட்டேன். அவங்களே கேட்டாங்க, என்ன சார் ரொம்ப ரிசர்வ்ட் ஆகிட்டீங்க வர வரன்னு. அன்றைக்கி ஒரு குரூப் போட்டால ஆணியே பிடுங்குவானா, நான் வரவே இல்லை. எல்லா இடத்திலும் பெண்களுக்கான மரியாதையை கொடுக்க ஆரம்பித்து விட்டோம். அதான் உண்மை.